நம்ம வாழ்க்கையில நாமே அடிக்கடி சொல்லுவோம், ஏன் என் விதி இப்படி, என் வாழ்க்கை ஏன் சிரமமா இருக்கு? அந்த விதி யாரால் எழுதப்படுது, எப்படி எழுதப்படுது? நாம யோசிச்சிருக்கோமா? ஒருத்தருக்கு உதவி செய்யணும்னா எவ்வளவு செய்யணும், எந்த அளவுக்கு செய்யணும்? நம்மால் யாருக்காவது இழப்பு வந்திருந்தா அதுக்காக நாம வருத்தப்பட்டிருக்கோமா? இன்று இந்த ஆன்மீக கதையில் உங்க எல்லா கேள்விகளுக்கும் பதில் கிடைக்கும். மகாபாரத போர் முடிந்தது. தர்மர் மன்னராக வருகிறார். ஆனால் மனம் வேதனையால் நிரம்பியது. 100 கௌரவ சகோதரர்கள், துரோணர், கர்ணன், பல உயிர்கள் போனது. இதற்கெல்லாம் நான் தான் காரணமா? தர்மர் குழப்பத்தில் மூழ்குகிறார். தெளிவுக்காக அவர் பீஷ்மரை நாடுகிறார். அம்பு படுக்கையில் பீஷ்மர் காத்திருக்கிறார். தர்மர் பதிலை தேடி அவரிடம் செல்கிறார். தர்மரின் கவலையான முகத்தை பார்த்த பீஷ்மர் அழகா கேக்குறாரு, என்ன தர்மா, ஆட்சி உனக்குதான், நீதான் அரசனாக போற, என்னும் உனக்கு என்ன கவலை? அப்போ தர்மர் சொல்றாரு, பீஷ்மரே, நான் அரியணை ஏறணும்னு ஆசைப்பட்டேன். அதுக்காக இத்தனை பேருடைய உயிரை பழி வாங்கிட்டேன். துரோணர், கர்ணன் சகோதரர்கள் எல்லாரும் போயிட்டாங்க. என்னுடைய மனசு ரொம்பவே வேதனைப்படுது. நான் எப்படி சந்தோஷமா அரசனாக இருக்க முடியும் அப்படின்னு அவர் ரொம்ப உணர்ச்சியோட சொல்றாரு. அதை கேட்ட பீஷ்மர் அருமையான பதில் தராரு. தர்மா, நீ அரசனாக ஆட்சி செய்ய போறவன்தான். ஆனா உன் மனசு தெளிவா இருக்கணும். அதுக்காக நான் உனக்கு ஒரு கதை சொல்றேன். அந்த கதையை கேட்டேனா உனக்கு ஒரு தெளிவு வரும். வாங்க, தர்மரோட சேர்ந்து நாமும் அந்த கதையை கேட்கலாம். பல ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு காட்டுக்குள் காலக விருஷியர் அப்படின்ற ஒரு முனிவர் வாழ்ந்துட்டு இருந்தாரு. காட்டுக்குள் காலக விருஷியர் அப்படின்ற முனிவர் காய்கறிகள் சாப்பிட்டு தீவிரமான தவம் செய்து வாழ்ந்தார். அவர் வாழ்க்கை சாமான்யமல்ல, ஆன்மீகம் நிறைந்தது, அருள் நிறைந்தது. அவர் அடிக்கடி மன்னரை பார்க்க அரண்மனைக்கு போவாரு. ஆனா காவலர்கள் அவரை உள்ளே விடாம வெளியில் அனுப்பி விடுறாங்க. இது ஒரு நாள் ரெண்டு நாள் இல்ல, பல நாள் நடந்தது. அதனால முனிவரின் மனம் நொந்து போயிடுச்சு. அவரு எதுக்காக மன்னரை பார்க்க போறாரு? அவருக்கு என்ன கவலை? அந்த காரணம் ரொம்ப ஆழமா இருக்கு. அந்த நாட்டின் பெயர் கோசல நாடு. அந்த நாட்டை ஆட்சி செய்த மன்னன் ஷேமதர்ஷி. அந்த மன்னனுடைய தந்தை காலக விருஷியரின் நெருக்கமான நண்பர்.
அதனால முனிவர் ஷீமதர்ஷி மேல ரொம்ப பாசமா இருந்தார். மன்னனுடைய தந்தை இறந்தபோது அவர் முனிவரை அழைத்து கண்ணீர் மல்க கேட்டார். என் மகன் வெகுளி, அவனுடைய வாழ்க்கை நல்லா இருக்கணும், நீங்க தான் வழிகாட்டணும். அவன் உங்களுடைய வழிகாட்டுப்படி இருந்தா இந்த நாடே நல்ல நிலைமைக்கு வரும். அந்த நேரத்துல முனிவர் ஒரு சத்தியம் செய்றாரு. உங்க மகனை நான் கண்டிப்பா நல்ல முறையில வழிகாட்டுவேன். அவன் வாழ்க்கை ஒழுங்கா போக நான் என்ன செய்ய வேண்டுமானாலும் செய்வேன். முனிவர் சத்தியம் செஞ்சதுக்கு பிறகு அவருடைய நண்பர் உயிர் பிரிஞ்சிருச்சு. அவருடைய மகன் சேமதர்ஷி அரியணை ஏறி மன்னனாக ஆனாரு. ஆனா அதுக்கப்புறம் அரண்மனை சூழ்நிலை மாறி போயிடுச்சு. மன்னனை பார்ப்பதுக்கே முனிவருக்கு அவ்வளவு கஷ்டம். அரண்மனை காவலர்கள் முனிவரை உள்ளே விடவே இல்ல. அவர் பண்ணி கொடுத்த சத்தியம் எப்படி காப்பாத்துறது அப்படின்னு ரொம்பவே குழப்பம். அந்த சமயத்துல ஊர் மக்கள் யாராவது காட்டு வழியா வந்தா முனிவர் அவர்களிடம் ஒரு கேள்வி கேட்பாரு. இந்த மன்னனுடைய ஆட்சி எப்படி இருக்கு? மக்கள் முனிவர் மேல மரியாதையோட அவர்கள் தெரிஞ்ச விஷயங்களை பகிர்ந்துக்குவாங்க. முனிவரே, ஆட்சி நல்லா இல்ல, மந்திரிகள் சூழ்ச்சி செய்யறாங்க, மோசடிகள் நடக்குது, கஜானா காலியா இருக்கு, மன்னனுக்கு இது தெரியவே இல்ல அப்படின்னு சொல்றதோட யார் யார் என்ன வேலை பார்த்தாங்க, அவங்களோட தோற்றம் எப்படி எல்லாம் நுணுக்கமா சொல்றாங்க. நாளுக்கு நாள் இந்த விஷயங்களை கேட்க கேட்க முனிவருக்கு ஒரு பயம் வந்துருச்சு. நான் எப்படி மன்னனை காப்பாத்துறது? எப்படி என் சத்தியத்தை நிறைவேற்றுறது? அந்த நேரத்துல முனிவர் ஒரு வித்தியாசமான முயற்சி செய்ய முடிவு பண்ணாரு. அவர் ஒரு பறவை கூண்டு வாங்கினாரு. முனிவர் ஒரு காகத்தை பிடிச்சு அத ஒரு பறவை கூண்டுல அடைச்சு வச்சாரு. அந்த கூண்டோட அவர் காட்டிலிருந்து கோசல நாட்டுக்கு கிளம்பினார். பொதுமக்கள் எல்லாரும் அவரை ரொம்ப விசித்திரமா பார்த்தாங்க. என்னடா இது, எல்லாரும் கிளி வளர்க்கறாங்க, புறா வளர்க்கறாங்க, மயிலும் வளர்க்கறாங்க, ஆனா இவர் மட்டும் காகம் வளர்க்கிறாரே, அதுல என்ன விசேஷம் அப்படின்னு மக்கள் முனிவரை பார்த்து பேச ஆரம்பிச்சாங்க. ஆனா முனிவர் எதையுமே பொருட்படுத்தல. அவரும் அந்த காக கூண்டும் ஊருக்குள்ளே நடமாட ஆரம்பிச்சாரு. மக்கள் அவரை தடுத்து நிறுத்தி கேட்டாங்க, இது என்ன காகம், ஏன் இத கூண்டுல அடைச்சு வச்சிருக்கீங்க? அப்போ முனிவர் சொல்றாரு, இது சாதாரண காகம் இல்ல, இது தேவலோக காகம். என்னுடைய தவசக்தியால எனக்கு கிடைச்சிருக்கு. இதுகிட்ட அபார சக்தி இருக்கு. காகத்தினுடைய மொழி எனக்கு தெரியும். கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் எல்லாத்தையும் இது எனக்கு சொல்லும். அதை கேட்ட மக்கள் அவரை மறுபடியும் கேட்க ஆரம்பிச்சாங்க. அந்த காகத்தோட இருந்ததால மக்கள் அவரைக்காக முனிவர் அப்படின்னு அழைக்க ஆரம்பிச்சாங்க. முனிவர் மேல மக்கள் எல்லாருக்கும் முன்பே மரியாதை இருந்தது. இப்போ அவர் சொன்னதெல்லாம் நம்பிக்கையோட ஏற்றுக்கிட்டாங்க.
காக முனிவர் பத்தி மன்னனுக்கும் தெரிய வந்துச்சு. மன்னனுக்கு தன்னுடைய நிகழ்காலம் எதிர்காலம் பத்தி கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆவல் வந்துச்சு. அதனால அவர் தன்னுடைய காவலர்களை அழைச்சு அந்த காக கூண்டோட நடமாடுற முனிவரை தக்க மரியாதையோட என்கிட்ட அழைச்சிட்டு வரணும் அப்படின்னு கட்டளையிட்டாரு. அந்த முனிவரை முன்னாடி தடுத்து நிறுத்தின காவலர்களே இப்போ அவரை தேடி போய் மரியாதையோட வரவேற்கிறாங்க. முனிவர் இதற்காக தான் காத்திருந்தாரு. அதனால மறுபேச்சு இல்லாம அரண்மனைக்கு போய் மன்னர் முன்னாடி நிக்கிறாரு. மன்னர் முனிவருக்கு ஒரு அரியணை கொடுத்து அமர வைக்கிறாரு. மன்னரை சுற்றி இருக்கிற அமைச்சர்கள் யார் யார், யார் என்ன வேலை பார்த்தாங்க, அவங்களோட தோற்றம் நடத்தை மைனஸ் முனிவருக்கெல்லாம் தெரிஞ்சது. இதுதான் சரியான சந்தர்ப்பம் அப்படின்னு நினைச்சு முனிவர் காக கூண்டை அசைக்கிறாரு. அப்போ காகம் கூண்டின் கம்பியில போய் இடிச்சு கான்னு கத்துது. முனிவர் கூண்ட பக்கத்துல போய் தன்னுடைய காத வச்சு ஏதோ கேட்டுட்டு சிரிக்க ஆரம்பிக்கிறாரு. அதை பார்த்த மன்னர் கேக்குறாரு, முனிவரே, எதுக்காக இப்படி சிரிக்கிறீங்க? முனிவர் சொல்றாரு, என்னுடைய காகம் என்னைக்குமே பொய் சொல்லாது, உண்மையை மட்டும்தான் சொல்லும். மன்னர் கேக்குறாரு, அப்படி என்ன இந்த காகம் சொல்லுச்சு, சொல்லுங்க பாப்போம். காக முனிவர் சொல்றாரு, உங்க பக்கத்துல கம்பீரமா இருக்கிற ஒரு அமைச்சர் உங்களுடைய கஜானாவை காலி செஞ்சிட்டாரு. மன்னர், உடனே அந்த அமைச்சரின் வீட்டுக்கு ஆள் அனுப்புங்க, சோதனை செய்யணும். இந்த காகம் சொன்னது உண்மையா பொய்யா தெரிய வரும். மக்கள் கூச்சலிடுறாங்க. ஆமா, இந்த காகம் பொய் சொல்லாது, இது தேவலோக காகம், இது உண்மையை மட்டும்தான் சொல்லும். மன்னன் காவலர்களுக்கு கட்டளையிடுறாரு. அவர்கள் போய் அந்த அமைச்சரின் வீட்டில் சோதனை செய்றாங்க. அங்கிருந்து பொன்னும் மணியும் தங்க குவியலும் எடுத்துட்டு வராங்க. மன்னன் அதை பார்த்து அதிர்ச்சியில, ஆமா, காகம் சொன்னது உண்மைதான். மறுபடியும் முனிவர் கூண்டை அசைக்கிறாரு. காகம் கத்துறது. முனிவர் காத வச்சு கேக்குற மாதிரி பாவனை செய்றாரு. அவர் சொல்றாரு, ஊர் மக்கள் கிட்ட கேட்டதெல்லாம் இப்போ காகம் சொல்லி சொல்ற மாதிரி சொல்றேன். அந்த தகவல்கள் எல்லாமே உண்மையா இருந்தது. மன்னன் அதை கேட்டு அதிர்ச்சியில மூழ்கிறாரு. இப்போ கஜானாவுல பணம் திரும்ப வந்து சேர்ந்தது. மன்னன் கஜானா சாவிய தனக்கே எடுத்துக்கிறாரு. அமைச்சர்கள் கடுமையா எச்சரிக்கப்படுறாங்க. அன்னைக்கு இரவு மன்னன் முனிவரே கேட்டுக்கிறாரு, நீங்க என் கூடவே தங்கணும். முனிவரும் மன்னருடன் அரண்மனையில் தங்குறாரு. ஆனா பாதிக்கப்பட்ட அமைச்சர்கள் முனிவருடைய காகம்தான் காரணம் அப்படின்னு எண்ணறாங்க. அவங்க சமையல்காரரோட கூட்டு சேர்ந்து ஒரு சூழ்ச்சி பண்ணறாங்க. அந்த காகத்துக்கான சாப்பாட்டுல விஷம் கலந்து அன்னைக்கு இரவே அந்த காகத்துக்கு குடுக்கறாங்க. இத்தனை வருடமா காட்டில சுதந்திரமா திரிஞ்ச காகம் முனிவரின் தேவைக்காக கூட்டுல அடைச்சு வைக்கப்பட்டது.
அந்த கூட்டுக்குள்ளே வாழ்ந்த அந்த காகம் முனிவர் கொடுக்கிற சாப்பாட்ட நம்பிக்கையோட சாப்பிட்டு வந்தது. ஆனா அன்னைக்கு இரவு அது சாப்பிட போற சாப்பாடு கடைசி உணவுன்னு கூட நினைக்காம முனிவர் கொடுக்கறதுன்னு நம்பி சாப்பிட்டுச்சு. முனிவருக்கே தெரியாம அந்த உணவுல விஷம் இருந்தது. சாப்பிட்டதுக்கு பிறகு கொஞ்ச நேரத்திலேயே துடிதுடிச்சு அந்த காகம் இறந்து போயிடுச்சு. பொழுது விடிஞ்சதும் முனிவர் அதை பார்த்து அதிர்ச்சியில மூழ்கிறாரு. நான் கொண்டு வந்த தேவலோக காகம் இப்படி அநியாயமா இறந்து போயிருச்சே, இதுக்கெல்லாம் காரணம் இந்த மந்திரிகள்தான் அப்படின்னு ரொம்பவே வேதனைப்பட்டாரு. அந்த சமயத்துல பீஷ்மர் சொன்ன கதைய நடுவுல நிறுத்தி தர்மர் கேக்குறாரு, பீஷ்மரே, அந்த காகம் என்ன பாவம் பண்ணுச்சு? அதை இப்படி அநியாயமா கொன்னுட்டாங்க. அந்த காகம் இறந்ததுக்கு முனிவர் காரணமா? அதே மாதிரிதான் இங்க இத்தனை பேர் இறந்ததுக்கும் நான் தான் காரணமா? அப்போ பீஷ்மர் சொல்றாரு, தர்மா, அந்த காகம் மந்திரிகளால கொல்லப்பட்டது அப்படின்னு நினைக்காதே. அது இறந்து போற நேரம் வந்துருச்சு, அதனாலதான் அது இறந்தது. ஆனா தர்மரால பீஷ்மரின் வார்த்தைகளை ஏத்துக்கவே முடியல. இந்த முனிவருக்கு உதவி செஞ்சதாலதான் அந்த காகம் இறந்து போயிருச்சு. அப்போ அந்த முனிவருக்கு எவ்வளவு மனவேதனை இருந்திருக்கும் அப்படின்னு உணர்ச்சியோட கேக்குறாரு. அப்போ பீஷ்மர் சொல்றாரு, இல்ல தர்மா, அந்த காகத்தினுடைய கால அளவு அவ்வளவுதான். அது அதற்கான நேரம் வந்ததாலதான் அது இறந்தது. உனக்கு இன்னும் தெளிவு வேணும்னா நான் இன்னொரு கதை சொல்றேன். அந்த கதையை கேட்டேன்னா உனக்கு ஆழமான உணர்வு வரும். பல ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு காட்டுக்குள்ள கௌதமி அப்படின்னு ஒரு பெண் வாழ்ந்துட்டு வந்தா. அவள் ஒரு தீவிர சிவபக்தை. அவள மாதிரி முறையா அர்ப்பணமா சிவனுக்கு பூஜை செய்ய யாரும் முடியாது. அந்த அளவுக்கு சிவன் மேல பக்தி இருந்தா. அவள் திருமணமாகி அவளுடைய கணவனோட சந்தோஷமா வாழ்ந்தா. அவங்களுடைய காதல் வாழ்க்கையின் அடையாளமா ஒரு ஆண் குழந்தையும் பிறந்தது. ஆனா கடவுள் கொடுத்த சோதனை தெரியாம அவளுடைய கணவன் கொஞ்ச நாள்லயே இறந்துட்டாரு. அதுக்கப்புறம் தன்னுடைய ஒரே மகன ஆசையோட அன்போட வளர்த்தா. ஒரு நாள் கௌதமி சிவனுக்கு பூஜை செய்யணும் அப்படின்னு தன்னுடைய மகனை குடிசையில விட்டுட்டு வெளியில கிளம்பி போறா. திரும்பி வந்ததும் தன்னுடைய மகன் அசைவில்லாம படுத்திருக்கிறத பார்த்தா. அவளுக்கு பேரதிர்ச்சி. அவள் மகனை எழுப்பி பாக்குறா. எந்திரிக்கவே இல்லை. அவள் தூக்கி அழுகுறா. அந்த சமயத்துலதான் அவனை பாம்பு கொத்திருச்சு. விஷம் தாக்கி அந்த சிறுவன் உயிர் பிரிஞ்சிருச்சு. அதை பார்த்த கௌதமி தேம்பி தேம்பி அழுகுறாள். அவளுக்கு ஆறுதல் சொல்ல யாருமே இல்ல.
அந்த சமயத்துல ஒரு வேடன் தன்னுடைய கையில பாம்பு எடுத்துக்கிட்டு கௌதமி முன்னாடி வந்து நிக்கிறான். அம்மா, உங்க மகனை கொன்னது இந்த விஷப்பாம்புதான் அப்படின்னு வேடன் சொல்றான். அவளை பாக்குறான், அந்த வேடனையும் பாம்பையும். அப்போ வேடன் கேக்குறான், அம்மா, நீங்க சொல்லுங்க, இந்த பாம்பை தீயில எரிச்சரவா அல்லது துண்டு துண்டா வெட்டி போட்டுறவா? அப்போ கௌதமி சொல்றாள், வேணாம், எதுவுமே செய்ய வேண்டாம். இந்த பாம்பை கொல்லுறதால என்ன மாறப்போறது? என் மகனுடைய உயிர் திரும்பி வரப்போறதா? இல்ல. அதனால இந்த பாம்பை விட்டுருங்க. வேடன் அவளுடைய தர்ம உணர்வுக்கு ஆச்சரியப்படுறான். அம்மா, உங்களுக்கு நல்ல மனசு இருக்கலாம். ஆனா உங்க மகனுடைய உயிரையே இந்த பாம்பு கொன்றுருச்சு. இத மன்னிச்சு விடுறீங்க? இத கொல்லணும். நீங்க சரின்னு சொல்லுங்க, இப்பவே இந்த பாம்பை கொல்றேன். ஆனா கௌதமி தர்மம் கிடையாது அப்படின்னு தெளிவா சொல்றாள். இந்த பாம்பை கொல்ல வேண்டாம் அப்படின்னு ரொம்ப கெஞ்சி கேட்டுக்கிறாள். வேடன் விடறதா இல்ல. வேடன் கேக்குறான், அம்மா, அசுரர்களை சிவபெருமான் கொல்லலையா? கெடுதல் செய்யறவங்களுக்கு அழிவு வேணும் இல்லையா? இந்த பாம்பு தீங்கு செய்ததுக்கு தண்டனை அனுபவிக்கணும். நீங்க சரின்னு ஒரு வார்த்தை மட்டும் சொல்லுங்க. நான் இப்பவே இந்த பாம்பை கொல்றேன். தர்மத்தின் வழியில போறவங்களுக்கு பிற்காலத்துல யோசிக்க தோணும். நம்ம அப்பவே செயல் எடுத்திருந்தோம்னா இப்ப இந்த நிலைமை வந்திருக்காது. அந்த நிலைமை உங்களுக்கு வரக்கூடாது அப்படின்னு வேடன் விடாம கேட்டுக்கிட்டே இருந்தான். ஆனா கௌதமி வேடன் என்ன சொன்னாலும் சம்மதிக்கல. இந்த பாம்பை எதுவுமே செய்ய வேண்டாம் அப்படின்னு விடாப்பிடியா இருந்தாள். இவ்வளவு நேரமா வேடனும் கௌதமியும் பேசிட்டு இருந்தத அமைதியா கேட்டுட்டு இருந்த அந்த பாம்பு மனிதன் மாதிரி பேச ஆரம்பிக்குது. வேடனே, இந்த சிறுவன் இறந்ததுக்கு நான் காரணம் இல்லை. யமதர்மன் தான் என்கிட்ட சொல்லி இந்த சிறுவனை கொத்த சொன்னாரு. அதைதான் நான் செஞ்சேன். குற்றம் என் மேல கிடையாது. அதை கேட்ட வேடன் சொல்றான், யமதர்மன் சொல்லியிருந்தாலும் இந்த சிறுவனை கொன்னது நீதான். உன்னுடைய விஷத்தாலதான் இந்த சிறுவன் இறந்து போயிட்டான். அதுக்கான பலி உன் மேலதான் விழும். அந்த பாவத்தை நீதான் சுமக்கணும். அதை கேட்ட பாம்பு அழுத்தமா சொல்றது, நான் வெறும் கருவி மட்டும்தான். இந்த குற்றத்துக்கு காரணம் மைனஸ் யமதர்மன் தான், நான் கிடையாது. அந்த சமயத்துல யமதர்மனே அந்த இடத்துக்கு வந்தார். அவர் வேடன் கிட்ட சொல்றார், இந்த சிறுவன் இறந்ததுக்கு பாம்பும் காரணமில்ல, நானும் காரணமில்ல. அந்த சிறுவனுடைய விதி இன்னைக்கு முடியணும் அப்படின்னு இருந்தது. அதன்படிதான் நடந்தது. ஒவ்வொருத்தருக்கும் இவ்வளவு காலம்தான் அப்படின்னு நிர்ணயிக்கப்படும்.
அந்த காலம் என்னை ஏவும். அதுக்கப்புறம்தான் நான் ஒரு உயிரை எடுப்பேன். அதனால இந்த குற்றம் என் மேலேயும் கிடையாது, பாம்பின் மேலேயும் கிடையாது. இந்த விதி மனிதர்களுக்கே மட்டும் கிடையாது, பஞ்சபூதங்களுக்குமே இவ்வளவு காலம்தான் இந்த இடத்துல இருக்கணும் அப்படின்னு இருக்கும். அதன்படிதான் செயலாகும். ஆனா வேடனால அதை ஏத்துக்கவே முடியல. ஏது எப்படியோ நீங்க சொல்லிதான் இந்த பாம்பு வந்து இந்த சிறுவனை கொன்னுச்சு. அப்போ நீங்களும் குற்றவாளிதான், இந்த பாம்பும் குற்றவாளிதான். அத சமாளிக்கிறதுக்காக காலத்துக்கு மேல பழி போடுறீங்க. அந்த வாக்குவாதம் நடக்கிற சமயத்துல வானத்துல ஒளி வடிவமா ஏதோ ஒன்று வர மாதிரி இருந்தது. அங்க இருந்து வந்தது மைனஸ் காலபுருஷன்தான். காலபுருஷன் வந்து வேடன் கிட்ட சொல்றார், வேடனே, இந்த சிறுவன் இறந்ததுக்கு பாம்பும் காரணம் இல்ல, யமதர்மனும் காரணம் இல்ல, ஏன் நானும் காரணம் இல்லை. இந்த சிறுவனுடைய கர்ம வினைதான் இதுக்கெல்லாம் மூல காரணம். கர்ம வினையும் அதற்கான பலனும் வெயிலும் நிழலும் மாதிரி. யாரு என்ன கர்மம் செய்யறாங்களோ அதுக்கான வினையை அவங்க அனுபவிச்சே ஆகணும். இந்த குழந்தை இந்த பிறவியிலோ முற்பிறவியிலோ என்ன கர்ம வினை செஞ்சுச்சோ அதுக்கான பயனை தான் இப்போ அனுபவிக்குது. இந்த குழந்தை இறந்ததுக்கான காரணம் இந்த குழந்தைதான் அப்படின்னு காலபுருஷன் சொல்றார். அதை கேட்ட கௌதமி வேடனிடம் சொல்றார், வேடனே, நான் இவ்வளவு நேரம் சொன்னேனே, உனக்கு புரிஞ்சதா? என் குழந்தை இறந்ததுக்கு இந்த பாம்பை எதுவுமே செய்யாதன்னு சொன்னேனே, அதுக்கு தான் இப்போ தெளிவா பதில் வந்திருக்கு. இந்த பாம்பை இப்பவாவது விட்டுரு அப்படின்னு மனமுருக்கமா சொல்றாள். அப்போ வேடன் அந்த பாம்பை விட்டுட்டான். பாம்பு புதருக்குள்ள போயிடுச்சு. யமதர்மனும் காலபுருஷனும் அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. வேடனும் கிளம்பி போயிட்டான். கௌதமி தன்னுடைய மகனுக்கு இறுதி சடங்குகள் எல்லாம் செஞ்சுட்டு மறுபடியும் குடிசைக்கு வந்துட்டான். இந்த கதையை கேட்டதுக்கு பிறகு தர்மருக்கு ஒரு ஆழமான தெளிவு வந்தது. அவர் யோசிக்க ஆரம்பிக்கிறாரு, இத்தனை பேருடைய இறப்புக்கு காரணம் அவங்களுடைய கர்ம வினைதானா? அவங்களுடைய விதி முடியணும்னு இருந்திருக்கு, அதன்படிதான் நடந்திருக்கா அப்படின்னு யோசிச்சிட்டு இருக்கும்போது தர்மர் கேக்குறாரு, பீஷ்மரே, அந்த காகம் கதை சொன்னீங்க இல்லையா? அந்த காகம் இறந்து போயிருச்சு. அதுக்கப்புறம் அந்த முனிவர் என்ன ஆனாரு? அந்த மன்னருடைய நிலைமை என்ன ஆச்சு? இத பத்தி எனக்கு சொல்லுங்களே. அப்போ பீஷ்மர் சொல்றாரு, ஆமா தர்மா, அந்த காகம் இறந்ததுக்கு பிறகு அந்த மன்னனுக்கு பேரதிர்ச்சி வந்தது.
மன்னர், மந்திரிகள் என்ன சூழ்ச்சி செஞ்சு இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு அதிரடியா முடிவெடுக்க நினைச்சாரு. எல்லாரையும் ஒரே நேரத்துல பணி நீக்கம் செய்ய போறேன் அப்படின்னு விருப்பம் தெரிவித்தார். அப்போ முனிவர் சொல்றாரு, மன்னா, நீ எல்லாரையும் ஒரே நேரத்துல பணி நீக்கம் செஞ்சா அவங்க கூட்டு சேர்ந்து உன்னை எதிர்த்து நின்னா உன்னால எதுவுமே செய்ய முடியாது. அதனால ஒவ்வொருத்தரையா பணி நீக்கம் செய்யணும். ஒவ்வொருத்தரையும் பணி நீக்கம் செய்யும்போது உன் பக்கம் சரியான ஆளா நியமிக்கணும். கால இடைவேளை இருக்கணும். அப்பதான் உன் மேல சந்தேகம் வராது. மன்னர் முனிவரின் அறிவுரையை ஏற்றுக்கிட்டு சூழ்ச்சி செய்த ஒவ்வொரு மந்திரியையும் தனித்தனியா பணி நீக்கம் செஞ்சாரு. அவரோட பக்கம் நல்லவர்களையும் சேர்த்து சிறப்பா ஆட்சி நடத்த ஆரம்பிச்சாரு. மக்கள் எல்லாரும் சொல்ல ஆரம்பிச்சாங்க, அவர் தந்தையை விட இவரு ரொம்ப சிறப்பா ஆட்சி செய்யறாரு. அதை கேட்ட முனிவருக்கு மனநிறைவு சந்தோஷம் வந்தது. நான் பண்ணி கொடுத்த சத்தியத்தை நல்லபடியா காப்பாத்திட்டேன் அப்படின்னு மன நிம்மதியோட அரண்மனையிலிருந்து கிளம்பி போனாரு. இந்த கதையை தான் பீஷ்மர் தர்மர்கிட்ட சொல்லி முடிக்கிறாரு. பாத்தீங்களா தர்மா, யமதர்மனே சொல்லியிருக்காரு, நம்ம விதியை நிர்ணயிக்கிறது நம்ம கர்ம வினைதான். இதை யமதர்மன் மட்டும் இல்ல, காலபுருஷனே வந்து சொல்லியிருக்காரு. இந்த வேடனை எடுத்துக்கோங்க. அந்த கௌதமியின் பிரச்சனையை தன் பிரச்சனையா நினைச்சு எவ்வளவு நேரம் போராடினார். ஒருத்தருக்கு உதவி செய்ய அளவு உண்டு. அவங்க வாழ்க்கைய நாம வாழ நினைச்சா அந்த கர்ம வினை நம்மளும் வந்து சேரும். முனிவர் கொண்டு வந்த காகம் இறந்தது. அதற்கு காரணம் அதன் ஆயுள் முடிவடைந்தது. போரில் இழப்புகள் விதியின் விளைவுகள். தர்மர் ஒரு கருவி மட்டுமே. நம்ம தவறால் இழப்பு ஏற்பட்டால் அந்த பாவம் நம்மை தேடி வரும். இந்த கதையில் ஆன்மீக உண்மைகள் நிறைந்துள்ளன. மீண்டும் ஒரு தெய்வீக கதையுடன் சந்திப்போம். ஓம் நமசிவாய.